மரண வீட்டில் கூட்டு துவா கேட்பது கூடுமா? அப்பொழுது கையேந்தி துவா கேட்க முடியுமா? ஆமீன் சொல்ல முடியும். மையத் தொழுகையின் பின் கூட்டு துவா கூடும். கேட்கும் பொழுது ஜமாத்தார்கள் ஆமீன் சொல்ல முடியும். கூட்டு துவாவும் இந்த சந்தர்ப்பத்தில் இல்லை, தனிப்பட்ட துவாவும் இல்லை. அது மைய தூக்குற நேரமோ மைய தொழுகை முடிந்ததன் பிறகோ கூட்டு துவாவும் இல்லை, தனிப்பட்ட துவாவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்கன்னு சொல்றதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அந்த தொழுகையே ஒரு துவா. நாங்க தொழுகிறோமே, அதாவது மையத்து தொழுகைன்னு சொல்றோமே, அது உண்மையில தொழுகையாக நேரடியாக ருக்குவும் இல்லை, சுஜூதும் இல்லை, ஒன்றும் இல்லை. 4 தக்பீர்கள் தான். அந்த 4 தக்பீர்கள் ஒரு தக்பீர் இருக்காங்கன்னா அந்த துவா வந்து இந்த மையத்துக்காக துவா கேட்கும். அப்படி துவா கேட்க முன்னால் நாங்க என்ன செய்யறோம்னா ஃபாத்திஹா சூரா ஒரு அல்லாஹ்வுக்கும் திரும்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு அந்த மையத்துக்காக துவா கேட்கும். திரும்ப மையத் தொழுகை முடிஞ்சதுக்கு பிறகு மறுபடியும் என்ன துவா உண்டு? அதுக்கு முந்தைய என்ன துவா? எனக்கு தெரிஞ்ச வகையில மையத்து தூக்குறதுக்கு முன்னால ஒரு துவா இருக்கிறதாகவும் எனக்கு தெரியல, மையத்துக்கு பின்னால அதாவது தொழுந்ததன் பிறகு துவா இருக்கிறதாகவும் தெரியும். அப்படி ரெண்டு துவாக்கள் தனிப்பட்ட முறையில் கூட்டாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை என்றுதான் என்னால் சொல்ல முடியும். இதோடு நாங்கள் இந்த வகுப்பு முடிச்சுக்கிறோம்.